பிறக்கும் போது ஒரு சிறு விந்தணுவாக நம்ம இருக்கும் போதே லட்சக்கணக்கான விந்தணுக்களுடன் போட்டி போட்டு தான் நம்மளோட தாயோட வயிற்றுல நம்ம போய் உயிராக பிறந்தோம். இப்போ முழுசா நிற்கிறோம். ஸோ பிறக்கும் போதே லட்சக்கணக்கான மக்களை வென்றவர்கள் நாம். அதனால தான் நம்மளை ஆயிரத்தில் ஒருவன் அல்ல, லட்சத்தில் ஒருவன் என்று சொல்லிக் கொள்ளலாம். அப்படி பிறந்த நம்ம பல விஷயங்களை வாழ்க்கையில கற்றுக்கிட்டு முன்னேறிட்டே இருக்கிறோம். இப்பவும் வாழ்க்கையில முன்னேறணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. ஆனாலும் எப்படி அப்படிங்கிற வழிமுறை நமக்கு கிடைக்காம இருக்கு. அதாவது Success ஃபார்முலா. ஒரு ஃபார்முலா மட்டும் ஒருத்தர் எடுத்துட்டாருன்னா அந்த ஃபார்முலாவை கண்டினியூவா செஞ்சு அதன் மூலமா வாழ்க்கையில முன்னேற முடியும். ஒரு மனிதன் தன்னம்பிக்கையா தன் வாழ்க்கைக்கு ஒரு ஃபார்முலா வேணும்னு நினைச்சா அவர்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் வெற்றி நமதே அப்படிங்கிற இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. கடந்த அஞ்சு வருஷமா இந்த பயிற்சியை நடத்திக்கிட்டு இருக்கேன். கடந்த இருபது வருஷமா பல நிறுவனங்களுக்கு இந்த பயிற்சியில சொல்லி தந்திருக்கேன். பல லட்சம் நபர்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இதைய அற்புதமா எளிய முறையில வாட்ஸ்அப்ல நான் சொல்லித்தரேன். வரும் ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒரு நாள் ஆடியோவா, வீடியோவா, மெசேஜா இந்த பயிற்சியை நான் நடத்துறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு Success ரூட் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பயிற்சியில நீங்களும் கலந்துக்கங்க. குறைந்த கட்டணம், மிக பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு முதலீடாகவே இந்த குறைந்த கட்டணம் இருக்கும். இந்த பயிற்சியின் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப இருக்கிறத விட பல மடங்கு நீங்க முன்னேறுவீங்க. முன்னேறணும்னு நினைக்கிறவங்க உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த பயிற்சியில கலந்துக்கங்க. இருபத்தி ஒரு நாள் புது ஆண்டில் என்னுடன் பயணியுங்கள். வெற்றி அபரிதமாகும். வெற்றி நிச்சயம்.